வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, RTE என்று சொல்லக்கூடிய இலவச கட்டாய கல்வி சட்டத்தின் கீழே உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் விரும்பிய ஏதாவது ஒரு தனியார் பள்ளியில் இலவசமாக LKG முதல் எட்டாம் வகுப்பு வரை சேர்த்து படிக்க வைப்பதற்கு அந்த குழந்தைகளுக்கு தேவைப்படக்கூடிய தகுதிகள் என்னென்ன, யாருடைய குழந்தைக்கெல்லாம் இந்த சட்டத்தின் கீழே வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க, அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, இது போன்ற பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோலேருந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த தகவல் வந்து தற்போது உங்களுக்கு தேவையில்லை என்றாலும் கூட கண்டிப்பாக என்றோ ஒரு நாளைக்கு இந்த தகவல் வந்து உங்களுக்கு தேவைப்படுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த கட்டாய கல்வி சட்டத்தை மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தினாங்க. இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமூக ரீதியாகவும் வருமான ரீதியாகவும் வாய்ப்பு மறுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தனியார் பள்ளிகளில் ஆண்டிற்கு இருபத்தி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டில் இலவசமாக LKG முதல் எட்டாம் வகுப்பு வரை சேர்ந்து படிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம்தான் இந்த RTE சட்டம். அதாவது இந்த RTE சட்டத்தின் கீழ் யாருடைய குழந்தைக்கெல்லாம் தனியார் பள்ளிகளில் வந்து இருபத்தி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டில் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் வரக்கூடிய பெற்றோருடைய குழந்தைகளுக்கு வந்து இந்த RTE சட்டத்தின் கீழே வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே போல் ஆண்டு வருமானம் வந்து ரெண்டு லட்சத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பெற்றோருடைய குழந்தைகளுக்கும் இந்த RTE சட்டத்தின் கீழே வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. உங்களுடைய குழந்தை வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அல்லது உங்களுடைய குழந்தை வந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் வர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய குழந்தைகளுக்கும் இந்த திட்டத்தின் கீழே வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பெற்றோர்கள் வந்து ஒரு ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த திட்டத்தின் கீழே வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. துப்புரவு பணியாளர்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த திட்டத்தின் கீழே வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே போல் பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து பின்தங்கிய வகுப்பை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கும் இந்த திட்டத்தின் கீழே வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து வறுமை கோட்டு கீழே வரக்கூடிய பெற்றோருடைய குழந்தைகளுக்கும் இந்த திட்டத்தின் கீழே வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ நான் சொன்ன ஏதாவது ஒரு கேட்டகரியில் உங்களுடைய குழந்தைகள் வர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குழந்தைக்கு வந்து இந்த RTE சட்டத்தின் கீழே வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த குழந்தைகளுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தையுடைய பிறப்பு சான்றிதழ், குழந்தையுடைய ஆதார் கார்டு, குழந்தையுடைய சாதி சான்றிதழ், குழந்தையுடைய இருப்பிட சான்றிதழ், உங்கள் குழந்தை வந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் வர்றாங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ், குழந்தைக்கு வந்து ஆதார் கார்டு இருக்குது அப்படின்னு பட்சத்தில் இந்த இருப்பிட சான்றிதழ் வந்து தேவையில்லை. அந்த குழந்தையுடைய பெற்றோர்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெற்றோருடைய ஆதார் கார்டு, பெற்றோருடைய ரேஷன் கார்டு, பெற்றோருடைய ஆண்டு வருமானத்திற்கான வருமான சான்று, பெற்றோருடைய சாதி சான்றிதழ், பெற்றோர் வந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் வர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கான சான்றிதழ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே உங்கள் குழந்தைய வந்து ஆர்டி சட்டத்தின் கீழே தனியார் பள்ளிகளில் இருபத்தி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டில் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை எந்த ஒரு கல்வி கட்டணமும் இல்லாமல் நீங்கள் வந்து சேர்த்து படிக்க வைப்பதற்கான ஒரு சூப்பரான சட்டத்தை தான் மத்திய அரசும் நமது மாநில அரசும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் மட்டும் இருந்துச்சுன்னா உங்களுடைய குழந்தைகள் எல்லாருக்குமே ஆர்டி சட்டத்தின் கீழே தனியார் பள்ளிகளில் வந்து இடம் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள் குழந்தைய வந்து எல்கேஜியில் சேர்த்து படிக்க வைக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து ஒரு வயது உச்சவரம்பு கொடுத்துருப்பாங்க. அதே உங்கள் குழந்தைய வந்து ஒன்றாம் வகுப்பில் சேர்த்து படிக்க வைக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கும் ஒரு வயது உச்சவரம்பு கொடுத்துருப்பாங்க. அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஏஜ் லிமிட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய குழந்தைகளை வந்து இந்த ஆர்டி சட்டத்துக்கு கீழே வந்து சேர்த்து படிக்க வைக்க முடியும். இது தவிர தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டிலிருந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பள்ளி வந்து அதிகபட்சம் மூன்று அல்லது நான்கு கிலோமீட்டருக்குள்ளே இருக்க வேண்டும். அதே மாதிரி நான்கு நான்கு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த ஒரு தனியார் பள்ளியையும் நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். அந்த பள்ளி வந்து கண்டிப்பாக ஆர்டி சட்டத்தின் கீழே வரக்கூடிய பள்ளியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நான்கு கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கக்கூடிய எந்த ஒரு பள்ளியையும் நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். தேர்ந்தெடுத்த ஏதாவது ஒரு பள்ளியில் மட்டும்தான் உங்கள் குழந்தைகளை வந்து சேர்த்து படிக்க வைக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆர்டி சட்டத்தின்படி நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பள்ளியில் எல்கேஜி முதல் ஃபிஃப்த்து வரை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் குழந்தைய வந்து எல்கேஜிலேருந்து ஃபிஃப்த் வரை நீங்கள் வந்து படிக்க வச்சுக்கலாம். அதே நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பள்ளியில் எல்கேஜி முதல் எயித்து வரை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய குழந்தைய வந்து எல்கேஜிலேருந்து எயித்து வரை நீங்கள் வந்து படிக்க வச்சுக்கலாம். அதே நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை மட்டும்தான் இருக்குது அப்படின்னு பட்சத்தில் உங்களுடைய குழந்தைய வந்து ஒன்று முதல் எயித்து வரை நீங்கள் வந்து இந்த ஆர்டி சட்டத்துக்குள்ள வந்து சேர்த்து படிக்க வச்சுக்கலாம். இந்த ஆர்டி சட்டத்தை பொறுத்தவரை எல்கேஜி முதல் அதிகபட்சமாக எயித்து வரை தான் நீங்கள் வந்து இலவச கட்டாய கல்வியை வந்து பெற முடியும். அதுக்கு மேலே நீங்கள் படிக்கணும் அப்படின்னா அந்த பள்ளியில் வந்து உங்களுடைய ஃபீஸை வந்து பே பண்ணி தான் நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இந்த ஆர்டி சட்டத்தின்படி உங்களுடைய குழந்தைய வந்து ஏதோ ஒரு தனியார் பள்ளியில் எல்கேஜி அல்லது ஒன்றாம் வகுப்பில் வந்து சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு அந்த கல்வி கட்டணம் முழுவதும் இலவசமாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அந்த பள்ளியில் வந்து ஒரு எல்கேஜி குழந்தைக்கு நார்மலாக வாங்கக்கூடிய ஃபீஸ் வந்து டென் தௌசண்ட் அப்படின்னா இந்த ஆர்டிலேருந்து செலக்ட் ஆகி போயிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் வந்து ஃபைவ் தௌசண்ட் மட்டும் பே பண்ணால் போதுமானது. பேலன்ஸ் ஃபைவ் தௌசண்ட் வந்து மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து உங்களுடைய குழந்தைகள் பெயரில் வந்து அந்த பள்ளிக்கு வந்து பே பண்ணிடுவாங்க. பேலன்ஸ் ஃபைவ் தௌசண்ட் மட்டும் நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஆர்டி சட்டம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியார் பள்ளியில் வந்து முழுக்க முழுக்க இலவசமாக ஒரு குழந்தையை வந்து எல்கேஜி முதல் எட்டாம் வகுப்பு வரை சேர்த்து படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஆர்டி சட்டம் வந்து சொல்லுது. ஆனால் தனியார் பள்ளிகளில் இருக்கக்கூடிய நிர்வாகம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டி வந்து எங்களுக்கு வந்து டியூஷன் ஃபீஸை மட்டும்தான் பே பண்ணுறாங்க. பேரண்ட்ஸ் இருக்கக்கூடிய புக் ஃபீஸாக இருக்கட்டும் அல்லது ஸ்பெஷல் ஃபீஸாக இருக்கட்டும், அது மாதிரி கோச்சிங் கிளாஸாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து செலவாக செலவு பண்ணுறோம். அதனால தான் நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா அந்தந்த குழந்தைகள்கிட்ட வந்து வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து அந்தந்த பள்ளி நிர்வாகம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஆர்டி சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த பள்ளி நிர்வாகத்தில் என்னென்ன கோச்சிங் இருக்கோ அது எல்லாமே இலவசமாக அந்த குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான் ஆர்டிஏ வந்து ஆர்டி சட்டம் சொல்லுது. ஆனால் அந்த பள்ளி நிர்வாகம் வந்து அதுக்கெலாம் தனியாக ஃபீஸை வந்து கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. இப்படித்தான் இந்த ஆர்டி சட்டத்தில் வந்து ஒரு குழந்தையை வந்து சேர்த்து இன்னைக்கு பெற்றோர்கள் வந்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி உங்களுடைய குழந்தைகளையும் இந்த ஆர்டி சட்டத்தின் கீழே சேர்த்து படிக்க வைக்க போகிறீங்க அப்படின்னா அதற்கு தேவையான அனைத்து டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் வந்து அட்வான்ஸாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் எளிதாக நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு குழந்தையுடைய பர்த் சர்டிஃபிகேட்டு, குழந்தையுடைய ஆதார் கார்டு, குழந்தையுடைய சாதி சான்றிதழ் இதெல்லாத்தையும், குழந்தையுடைய பெயர், பேரண்ட்ஸுடைய பெயர், குழந்தையுடைய டேட்டா பர்த் இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது வந்து ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வசிக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய பேரண்ட்ஸுடைய அட்ரஸ் வந்து எந்த அட்ரஸில் இருக்கோ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பள்ளியில் மட்டும் தான் நீங்கள் வந்து அட்மிஷன் போட முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பேரண்ட்ஸுடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய அட்ரஸ் எங்கே இருக்கோ அந்த அட்ரஸை பேஸ் பண்ணி தான் அந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் வந்து அட்மிஷன் போட முடியும். நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துலேருந்து அந்த ஸ்கூல் வந்து அதிகபட்சமாக ஒரு மூன்று அல்லது நான்கு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய மட்டும் ஸ்கூலில் மட்டும் தான் நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்க முடியும். ஒரு நபர் வந்து எத்தனை ஸ்கூலில் வேணாலும் நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். அந்த ஸ்கூல் வந்து ஆர்டி சட்டத்தின் கீழே வருதா அப்படிங்கிறது செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்க முடியும். இதை வந்து ஆன்லைன் மூலியமாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் வந்து லைவாக ஒரு வீடியோ வந்து நான் வந்து போடுறேன். அதை பார்த்து நீங்கள் எல்லாருமே ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து நீங்களே செல்ஃபாக கூட ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு அப்ளை பண்ண தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து ஏதாவது ஒரு இ சேவை மையத்தின் மூலியமாகவும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கான அபிஷியலோட வெப்சைட்டை வந்து இந்த வீடியோடைய லிங்கில் கொடுத்துருக்கேன். அதை போய்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆர்டி அட்மிஷன் வந்து இது வரைக்கும் ஓப்பன் ஆகலை. இது வந்து எப்போ ஓப்பன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இருபதாம் தேதிக்கு மேலே தான் ஆர்டியோடைய அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான ஏஜ் லிமிட்டுக்கான நோட்டிஃபிகேஷனும் இதுவரையும் வரல. இந்த வருஷத்துக்கான எல்கேஜிக்கு என்ன ஏஜ் லிமிட்டு, அதே மாதிரி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு என்ன ஏஜ் லிமிட்டு அப்படிங்கிறதுக்கான ஒரு அதிகாரப்பூர்வமான நோட்டிஃபிகேஷன் வந்து இது வரைக்கும் வரல. அப்படி வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நான் உங்கள் எல்லாருக்குமே தெரியப்படுத்துகிறேன். இன்கேஸ் இந்த ஆர்டி அட்மிஷன் வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து லைவாக ஒரு வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு போகிறேன். அதை பார்த்து நீங்கள் எல்லாருமே ஆன்லைன் மூலியமாக செல்ஃபாக கூட நீங்களே அப்ளை பண்ணிக்கலாம். நண்பர்களே, இதில் வந்து ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.